யாழ்ப்பாண மாவட்டம் நெல்லண்டை அம்மன் அறநெறி பாடசாலை பேச்சாற்றல் போட்டியின் முதலாம் இடத்தினை பெறுகின்றார் பி தர்சாயினி. புத்த சாசன மத மற்றும் கலாசார அலுவல்கள் அமைச்சரினால் இந்த விருது வழங்கி வைக்கப்படுகின்றது. எங்களுடைய பெருந்தகைகள் சூழ மாணவ செல்வங்களுக்கான விருதுகள் வழங்கி வைக்கப்படுகின்றது. முதலாம் இடத்தினை பெறுகின்றார் பேச்சாற்றல் போட்டியில் யாழ்ப்பாண மாவட்டம் நெல்லண்டை அம்மன் அறநெறி பாடசாலை மாணவி பி தர்சாயினி அவருக்கான கௌரவ விருது இது. எங்கே உங்கள் அரங்கு நிறைந்த கரகோஷமாக எங்களுடைய மாணவ செல்வங்களை வாழ்த்துகிறோம். இரண்டாம் இடத்தினை பெறுகின்றார் கொழும்பு மாவட்டம் சைவத்தமிழ் அறநெறி பாடசாலை சி ஹவினியா அவர்கள். பேச்சாற்றல் போட்டி இரண்டாம் இடத்தினை பெறுகின்றார் கொழும்பு மாவட்டம் சைவத்தமிழ் அறநெறி பாடசாலை சி ஹவினியா. பாடசாலை மாணவி ஜே ஏனுஜா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம் விருதினை பெறுவதற்கு. அடுத்து பேச்சாற்றல் போட்டி அம்பாறை மாவட்டம் இரண்டாம் இடம் இந்து சமய அபிவிருத்தி சங்கம் ஆர் ஜோதிர் மகி அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம் விருதினை பெறுவதற்கு. பேச்சாற்றல் போட்டி மூன்றாம் இடத்தினை பெறுகின்றது யாழ்ப்பாண மாவட்டம் நெல்லண்டை அம்மன் அறநெறி பாடசாலை கே கபிலாசினி. அடுத்து தரம் பத்தில் பேச்சு போட்டிக்கான பரிசுகள் வழங்கப்படுகின்றது. இரண்டாம் இடத்தினை பெறுகின்றார், பேச்சாற்றல் போட்டியில் இரண்டாம் இடத்தினை பெறுகின்றார் முல்லைத்தீவு மாவட்டம் கட்டா விநாயகர் ஆலயத்தை சேர்ந்த எம் கிருத்திகா, அறநெறி பாடசாலை எம் கிருத்திகாவிற்கான விருது வழங்கப்படுகின்றது. அடுத்து மூன்றாம் இடத்தினை பெறுகின்றது பேச்சாற்றல் போட்டி பொலன்னறுவை.